நீங்கள் ஒரு பாக்கெட் வாங்குறதுக்கு முதல் செலவு மட்டும்தான். அதுக்கப்புறம் நீங்கள் பேரல் வாங்குறது உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்.
சரிங்க.
ஒரு ஏக்கருக்கு உங்களுக்கு ஆகக்கூடிய செலவு 100லேருந்து 150 ரூபாய்க்குள்ளே மட்டுமே தான் ஆகும் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. இந்த அளவுக்கு லோ காஸ்ட் வந்து யாராலையும் தர முடியாது. கிட்டத்தட்ட கடவுள் மாதிரி இந்த டைமில் கொண்டாந்து கொடுத்துருக்காரு. எல்லாரும் உபயோகப்படுத்திக்கங்க.
கண்டிப்பாக.
இது எப்படின்னா, ஃபஸ்ட்டு பெருக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மதர் கல்ச்சர் ரெடி பண்ணிட்டீங்களா, அதிலிருந்து ரெண்டாவது மூணாவது பெருக்கம் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட 1 வீக் டைம் ஷெட்யூல் பண்ணி பிளான் பண்ணிட்டீங்கன்னா, ஏன்னா ஏகப்பட்ட காசு மீதி ஆகுது. அதனால் கொஞ்சம் ஷெட்யூல் பண்ணுங்க. ஒரு ஏக்கருக்கு ஒரு 600 லிட்டர் அடிக்கிறீங்கன்னா குறைஞ்சது ஒரு 500 லிட்டராவது எக்கோ ஃபங்கி பி இருக்கணும். டைரெக்டாக ஸ்ப்ரே பண்ணுங்கள். மீதி 100 லிட்டர் OWDC use பண்ணாலும் சரி, அல்லது தண்ணி கலந்துக்கிட்டாலும் சரி, சரிங்களா, கலந்துக்குங்க. இல்லை காடா கோமுத்ரா கலந்துட்டாலும் சரி. நான் சொல்ல வர்றது 7 நாளைக்குள்ளே இருந்தால், 15 நாளைக்கு முள்ளே இருந்தால் பாதிக்கு பாதி காடா கோமுத்ரா OWDC மிக்சரை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா. அதாவது இதனோட மெயின் பர்பஸே ஒரு 600 லிட்டர் அப்படியே ஸ்ப்ரே பண்ணுங்கள், சரிங்களா. 7 நாளில் இருந்தால் நீங்கள் சும்மா ஜஸ்ட்டு கொஞ்சம் மட்டும் ஒரு 20% டைல்யூஷன் மட்டும் பண்ணால் போதும், அப்படியே அடிச்சு விடுங்க. அதாவது ஒரு தடவை ரெண்டு தடவையிலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எவ்வளோ டைல்யூஷன் ரெகுலராக கொடுக்கலாம் அப்படிங்கிறது. கீழே வந்து 200லேருந்து 300 லிட்டர் முதல் கொடுத்துருங்க, சரிங்களா. கீழே வந்து தரை வழி பாசனம், ட்ரிப்பாக இருந்தாலும் சரி வாய்க்காலாக இருந்தாலும் சரி, நீங்கள் கீழே கொடுத்துருங்க. இதுதான் ப்ரொசீஜர். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
மேலும் வெள்ளையை போக்குவதற்கு உண்டான எக்கோஃபங்கி கரைசலை பல மடங்கு பெருக்கி உபயோகப்படுத்துவதற்கு உண்டான காணொலிகள் நம்ம தோட்டம் சேனலில் இருக்குங்க. தேவைப்படுவோர் பார்த்து பயன்பெறுங்கள்.